இப்போ நான் ராவணன் வனத்தின் வடக்கு பக்கத்துக்கு வந்துட்டேன். போட்டும் இருக்குது.
எங்கட மேதகுவை பற்றி எல்லா அரசியல் கட்சிகளும் சகட்டு மணிக்கு கதைக்கணும். அவர் தான் எங்களுக்கு உரிய தலைவர், அவர் தான் நாங்கள் அவரை பின்பற்றோம்லாம் சொல்லிடும்.
ஆனால் ஒரு இயற்கை
ஆனால் மேதகுன்ற ஒரு மிக முக்கியமான இது, அவர் ஒரு இயற்கை நேசிப்பாளர், இயற்கை எனது நண்பன் என்று பல இடங்களில் சொன்ன ஒரு ஆள்.
ஓ ஓ சரியான ஒரு சிவபக்தன், நல்ல ஒரு இசையமைப்பாளர். அவர் ஒரு கொம்போசர். ராவணன் வந்து ஒரு கொம்போசர்,
ஒன்று ராவணன் இலங்கை வேந்தன், இலங்கைக்கான ஒரு தலைவன், இலங்கை தலைவன்.
இலங்கைக்கு அதிபதி.
அதே நேரம் அவன் ஒரு தமிழன்.
தமிழன் என்ன எவ்வளவு ஒரு அருமையா அழகா கமுக மரங்களையும் சுத்தவரை நட்டு இந்த காட்டுக்குள்ள பின்னாலேயும் ஒரு மலை ஒன்று இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
வெளிநாட்டுக்கு போன நான் 99ஆம் ஆண்டு நான் யூகேல குடியிருந்தாலும் என்னதான் இவ்வளவு இருந்தாலும் எங்கட மண்ணில் தான் எங்கட மனசு இருக்கும்.
ம் ம்
அந்த அது நிச்சயமா நம்ம முறை போல வரும் சொல்றேன்.
சொர்க்கமே என்றாலும் இந்த ராவணன் வனத்துக்குள்ள அவற்றை தந்தையாற்ற சிலையும் வச்சிருக்கிறார். அதுல விசேஷம் என்னண்டா, பக்கத்து ஒரு
பிரித்தானியா வந்து ஒரு நிறைஞ்ச அழகான நாடு. ஆனால் அந்த அழகை நாங்கள்
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்களன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு வந்து நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னால், இலங்கையினுடைய Kilinochchi மாவட்டத்தின் இயக்கச்சி பிரதேசத்தில் ஒரு காட்டுக்குள்ள நிற்கிறேன். அந்த காட்டின் பேர் என்ன தெரியுமா? ராவணன் வனம். அதாவது ஒரு மூத்த தமிழ் மன்னன், ஒரு தமிழருக்குரிய ஒரு அடையாளம் ராவணன். அவற்றை பேரில் ஒரு காடு ஒன்று இருக்கு, சின்ன காடு. அந்த இடத்துல நான் நிற்கிறேன், ஒரு சின்ன குளத்துக்கு முன்னால் நிற்கிறேன். இதை உருவாக்கி இருக்கிறார் யாருன்னு சொன்னால், லண்டன்ல இருக்கிற ஒரு தமிழர் ஈழத்துக்கு வந்து ஒரு காட்டை உருவாக்கி அதுக்கு ராவணன் வனம் என்று பேரையும் வச்சிருக்கிறார். அவர் யார் என்று சொன்னால், இயக்கச்சியைச் சேர்ந்த பொன் சுதன் என்று சொல்லப்படுற அண்ணா. அவர் வந்து வெளிநாட்டு வாழ்க்கையை விட்டுட்டு இங்க வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காட்டையே உருவாக்கி அதுக்குள்ள தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப நாங்க சும்மா விட்டுருமா? அவரே ஒரு நேர்காணல் செய்வோம் தான் நான் இன்றைக்கு வந்து நிற்கிறேன். ஒரு அருமையான காணொலியா இருக்க போகுது புது வருஷ தினத்துல. இந்த காணொலியை பார்த்து உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்ப வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். என்னதான் வெளிநாட்டுல உழைச்சாலும் கொண்டாலும் இங்க வந்து இருக்க வேணும், கடைசி காலத்துல இங்க வந்து வாழ வேணும், அல்லது எங்கட மண்ணில சாக வேணும் என்று சொல்லி ஆசைப்படுறார்கள் நிறைய பேர். ஆனா அவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறல. ஏனென்றால் அங்கேயே பிள்ளைகளோட படிப்பு, பேர பிள்ளைகள் வேலையில கமிட் ஆகி அப்படியான பிரச்சனைகள். ஆனால் ஒரு சிலர் மாத்திரம் இப்படி தங்களுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே உழைச்ச காசை கொண்டு வந்து இப்படி தங்கட மண்ணில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பாருங்கோ, இதால் நடந்து போய்க்க எவ்வளவு சுவாத்தியமாக இருக்கும். நல்ல நாவல் மரம் நிற்கிது மேலே, தெரியுதா? இதால் நடந்து போக அப்படி இருக்கும் பாருங்க. பின்னால் சூரிய பகவானும் மறையிறார், எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த குளத்தை பாருங்கோ, இதில் இருந்து ஒரு இப்படி சாப்பிட்டாலே எவ்வளவு நிம்மதியாக இருக்குமென்னு சொல்லி. இந்த குளம் வந்து அண்ணா செயற்கையாக தானே தயாரித்தவர், ஏற்கனவே இருந்ததை பெருப்பிச்சு அதை வடிவாக அழகாக செய்திருக்கிறார் பாருங்கோ. அதுக்குள்ளேயே சோலார் எல்லாம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க மகளே. அந்த தூரத்தில் சோலார் இருக்குது, அந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. ராவணன் வனம். இந்த ராவணன் வனத்துக்குள்ளேயே ஒரு சின்ன ஹட் மாதிரி போட்டிருக்கிறார் சுதனண்ணா. இந்த ஹட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இதுக்குள்ளே போயிருந்து இப்போ எனக்கு நிம்மதியாக இருந்தால் எவ்வளவு நித்திரை வரும். அப்படி ஒரு அழகாக இந்த இடத்துல ஒரு சின்ன ஹட்டை வந்து ஓலையால் வேயப்பட்ட ஹட்டை வந்து செய்திருக்கிறார். அதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ராவணன் வனத்துக்குள்ளே இருக்கிற ஹட்டின் உட்பக்க வேலைப்பாட்டை பாருங்க, கிடுகால வேயப்பட்டிருக்குது. இந்த வியூவில் இதுக்குள்ளே இருந்து பார்த்தா சுத்து முத்தும் எப்படி இருக்குன்னு பாருங்க, மிக அழகாக செய்திருக்கிறார். இந்த ஹட்டுக்குள்ளே இருந்தபடியே அந்த லேக் வியூவையும் நாங்கள் பார்க்கலாம். இதுக்குள்ளாலே அந்த லேக்குக்கு போகிற பாதையும் செய்து கிடக்கு. அதை நான் போய் காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க ராவணன் வனம். இந்த ராவணன் வனத்துக்குள்ளேயே நல்ல பைத்தங்கொடியெல்லாம் நட்டிருக்கிறார் சுதனண்ணா. நல்ல குரங்கு வாழ் பழைய இனம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி வாழணும் வாழ்ந்தா. நிறைய தோட்டம் இருக்கு காட்டுறேன். நல்ல கத்தரியலும் நிற்கிது, நட்டிருக்குது இன்னும். ஓ, மிளகாயும் பரவாயில்லாம நிற்கிது. நிறைய பேர் கவுப்பி சாப்பிட்ருப்போம், ஆனால் இந்த மரத்தை எல்லாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. கவுப்பியும் போட்டிருக்கு. மிளகாய் செடி எல்லாமே போட்டிருக்கு. நல்ல நீட்டினம் பாருங்க. இந்த ராவணன் வனத்துக்குள்ள அவற்றை தந்தையாற்ற சிலையையும் வச்சிருக்கிறார். அதில் விசேஷம் என்னென்னா, பக்கத்து ஒரு செயற்கையாக ஒரு மலையையும் உருவாக்கி அந்த மலையில உயரத்தில் நிறைய பூக்கன்றுகள் இருக்குது பாருங்க.
எல்லா சாதி மரங்களுமே நிற்கிது. எனக்கே சிலதுகள் இந்த பேர் தெரியலை, உண்டாக்கி இருக்கணும். இது ஈரப்பிலா. ஈரப்பிலா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ராவணன் மன்னனை பற்றி நாங்கள் கேட்ட விஷயங்கள் வந்து அல்லது அறிந்த விஷயங்கள் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்குது. ஆனால் அவர் ஒரு சிவபக்தன், சரியான ஒரு சிவபக்தன், நல்ல ஒரு இசையமைப்பாளர். அவர் ஒரு கொம்போசர். ராவணன் வந்து ஒரு கொம்போசர், ராஜா சார் மாதிரி ஒரு கொம்போசர். உங்களுக்கு தெரியும், சாமகானம்னு சொல்லி ஒரு வாத்தியத்தை தன் கையையும் தலையையும் வச்சு அதை உருவாக்கினவர். ஆரம்பத்தில் அந்த காலத்தில் ஒரு சரியான பலமான மன்னன் ராவணன். அவற்றை பேரில் இந்த அரண்மனையை உருவாக்கி, இந்த வனம் ஒரு காடு, ராவணன் வனத்தை உருவாக்கி ஒரு நடுவில் ஒரு லேக் சுத்த வர என்ன செய்து கிடக்கு, ஒரு வீதி மாதிரி போட்டு பாருங்க. அதால் நடந்து போகலாம், சுத்த வர பார்த்து கொண்டு போகலாம். நான் இப்போ அதை தான் சுற்றி காட்ட போகிறேன். ஏற்கனவே ஒரு லேக் கொண்டு காட்டியிருப்பேன். அதை சுற்றி தான் இந்த கிரவல் பாதை போட்டிருக்குது. இந்த காட்டுக்குள்ளே பின்னாலேயும் ஒரு மலை ஒன்று இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு நல்ல முயற்சி. ஏனண்டா ஒரு தமிழ் மன்னன்ற பேரை வச்சு ஒரு தமிழ் பிரதேசத்தில் இப்படி ஒன்றை உருவாக்குறதுன்றது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை. இப்போ நான் ராவணன் வனத்தின் வடக்கு பக்கத்துக்கு வந்துட்டேன். போட்டும் இருக்குது. இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இயக்கச்சியில் இருக்கிற ராவணன் வனம். இப்போ இந்த ராவணன் வனத்தினுடைய ஸ்தாபகர் பொன் சுதன் அண்ணாவோட தான் கதைக்க போகிறோம். ஒரு அருமையான ஒரு இடத்தை உருவாக்கி அதில் ஒரு அழகை ரசித்து ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் சுதன் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். இந்த ராவணன் வனத்தின் ஐடியா உங்களுக்கு எப்போ வந்தது?
எனக்கு உண்மையில் நான் சின்னல்ல இருந்தே எனக்கு இந்த இயற்கை மேலே ஒரு சரியான ரசனை இருந்தது.
ம் ம்
இயற்கையை நான் ஒரு மிகவும் நேசிக்கிற ஒரு ஆள்.
ம்
ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போன நான் 99ஆம் ஆண்டு நான் யூகேல குடியிருக்கிறேன்.
ம் ம்
அங்கே போனதுக்கு பிறகு எனக்கு உண்மையாக என்னுடைய அந்த ரசனை வேறு மாதிரி ஒரு லெவலுக்கு போயிட்டு, என்னென்றால் அவங்க அந்த இயற்கையோடு எப்படி வாழ்கிறாங்க, இயற்கையை எப்படி ரசிக்கிறாங்க, இயற்கையோட ஒத்து நாங்கள் எப்படி வாழ்கிறது, அதில் பார்க்குறப்போ உண்மையில எங்கே கொண்டு விளங்குது, நாங்கள் இங்கே சரியான பின்னடைவில் மிக மிக மைனஸில் நிற்கிறோம், ஜீரோவில் கூட இல்லை.
ம் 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 ஜீரோ என்ன பின்னடவு. ம்
அப்போ அதுக்கு பிறகு தான் நான் ஒரு அந்த அதை வச்சுக்கொண்டு நான் வாழ்ந்த நாட்டை வச்சுக்கொண்டு எடுத்த ஒரு ஐடியாலஜி தான் இந்த ராவணன் வனம்.
ராவணன் வேணும்.
எப்படின்னு சொன்னால் இயற்கையோடு நாங்கள் எப்படி வாழுறது, அந்த இயற்கையை அதுக்குள்ளே இருந்து எப்படி ரசிக்கிறது, அதோட நாங்கள் சேர்ந்து வாழைக்கு எங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை, எப்படியான ஒரு ஒரு அமைதி, எப்படியான ஒரு மகிழ்ச்சி எனக்கு அது கிடைக்கும்.
ம் ம் பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
அதுக்காக தான் இந்த இதை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம்.
நல்லது. நான் கேள்விப்பட்டேன், லண்டன்ல எல்லாம் ஒரு பறவை என்ற கூடு வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு மாளிகையில் இருந்தது. அதை ஒன்றும் சொறி தேய்க்காம ஆக்களை வெக்கேட் பண்ணிட்டு அது கவனமாக கையாண்டான்னு சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இங்கே என்ன கல்லாலாம் நிறைய நடக்கும்.
இல்லை, அங்கே இன்னொரு விஷயத்தை சொல்லணும். லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா புறா இருக்குது தானே, ஏகப்பட்ட புறாக்கள் இருக்குது.
ம் ம்
அந்த புறாக்கள் வந்து இந்த இப்படி தம் வீடுகளுக்கு அது சைட்டம் கூடி இருக்கும்.
ம்
அந்த கூட்டை பிச்சு அந்த குஞ்சுகளை யாராவது டிஸ்டர்ப் பண்ணினால் அவைகளுக்கு கடுமையான தண்டனை இருக்குது.
அங்கத்தை சட்டத்தில்.
ஓ, புறாவை பிடிச்சி கொல்ல முடியாது.
ம்
என்னென்னு சொன்னால் அது இயற்கையோடு அது வாழுறது, அதுவின்ற வாழ்க்கையை அதுவின்ற பாட்டுக்கு நாங்கள் குழப்பாமல் படுவோம்.
ம் நாங்கள் குழப்பக்கூடாது.
அது உண்மையிலே அது ஆரம்ப கல்வியிலிருந்து இப்போ இந்த பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்க அவங்க வந்து கூட அந்த மிருகங்களை நேசிக்கிறதை பற்றிலாம் கதைப்பாங்க, மரங்களை வெட்டுறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே வந்து இப்போ ஒரு இடத்துல கொஞ்சம் மரம் நிற்குதுண்டா என்ன செய்வாங்கண்டா, அதை வெட்டி தள்ளி தான் வீடு கட்டுவாங்க.
கொப்பு. ம் ஓ
அங்கே ஒரு இடத்துல வீடு கட்டணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆளை கூப்பிடணும், ரீசர்ஜன்.
ஆஹா
அதாவது மனிதருக்கு சர்ஜரி செய்கிற மாதிரி மரத்துக்கு சர்ஜரி செய்கிறவர், அதாவது மரத்தை வெட்டி கட் பண்ணுறதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, அதை சொல்ல ரீசர்ஜன்.
ஓகே.
அவர் வந்து அந்த மரத்தை அதுக்கேற்ற மாதிரி அழகாக வெட்டி கட் பண்ணி தருவாரே தவிர, நீங்கள் ஒரு மரத்தை அழிக்கிறதா இருந்தால் அதுக்கு பெர்மிஷன் எடுக்கிறன்றது மிக மிக கஷ்டம்.
ம்
அப்போ அப்படி ஒரு அற்றுமையாக இயற்கையை பேணுறபடியாக தான் இன்றைக்கு அவங்க உலகத்தில் ரிச்சாயம் மகிழ்ச்சியாயம் ஒரு நல்ல சூழலோட அங்கே இருக்கிறாக்களுக்கு வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு போனோன்னா பிடிக்கும், உங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கும், ஆசையாக இருக்கும்.
ஆரோக்கியம். ம் ம்
ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், என்னதான் அழகு இருந்தாலும் என்னதான் இவ்வளவு இருந்தாலும் எங்கட மண்ணில் தான் எங்கட மனசு இருக்கும். அந்த அது நிச்சயமாக நம்ம முறை போல வருமானு சொல்கிறேன்.
சொர்க்கமே என்றாலும் போல வருமா
அப்போ இந்த மண்ணில் அந்த விஷயத்தை கொண்டு வரணும், நாங்கள் அதை உருவாக்கணும்ன்றது தான் உண்மையாக இந்த ராவணன் மனதின் தோற்றம் அதில் இருந்தான் வந்தது கூட.
அப்படி என்ற ஐடியாவை கொண்டு வந்தார். நானும் கூட முகப்புத்தக பதிவுகளை பார்ப்பேன். இந்த காடழிப்புகள் அதுக்கு எதிரான ஐடியாக்கள் இருப்பீங்க. நான் யோசிக்கிறேன், நான் இவருக்கு எப்படி அது வந்திருக்குன்னு. நீங்கள் அந்த நாட்டில் பார்த்து பழகின அந்த இயற்கை மீதான காதலால அது வந்திருக்குன்னு விளங்குது.
நிச்சயமாக அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வேலை திட்டம் செய்யணும்ன்ற ஒரு தேவை வந்துட்டு தாண்டி வைப்போம்.
ம் ஓ
காடு இருக்கத்தக்கனையாவே அந்த வேலை திட்டத்தை எப்படி செய்கிறேன்னு தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர, அந்த காட்டை அழிச்சு முடிச்சு போட்டு வெட்டையில வேலை செய்கிறதுக்கு ஒரு நாளும் பிரிட்டிஷ்காரன் விரும்புறதும் இல்லை, அதை அப்படி யோசிக்கிறதும் இல்லை.
காட்டை அழிக்கிறீல்ல யோசிக்கிறீல்ல. ம்
அது இருக்கத்தக்கனையா அதுக்குள்ளே எண்ணத்தை செய்யலாம், அப்படிதான் அவங்க யோசிப்பாங்களாப்பா.
ம் ம்
அந்த எண்ணத்தில் அதில் பார்க்குற பொழுது இஞ்சி நாங்கள் செய்கிற ஒரு வேல்யூ உண்மையாக நாங்கள் அந்த மரங்களை இவங்க வெட்டி அழிக்கிறது எனக்கு பார்க்க சத்தியமாக என்னுடைய மனம் எப்படி இருக்குமெண்டா, ஒரு குழந்தை பிள்ளையில சாக்கொண்டு போட்டிருக்க மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ வெட்டி இந்த பனை மரத்தை எல்லாம் வெட்டி தள்ளி கிடக்கு, இந்த இடிச்சு தள்ளி கிடக்க அந்த பார்க்க ஒரு பனை மரம் 5 மாதத்துக்கு ஒரு வருஷத்தில் கள்ளு தரும்.
ம் எரிச்சு விட்றது, எரிச்சு விட்றது. எவ்வளோ ஆழம் சொல்லுங்க. ம் ஓ பெரிய பெர்சன்டேஜ் அது
ஒரு ஒரு அந்த கள்ளு தாரதுக்கு ஒரு மரம் வளர்றதுக்கு 10-15 வருஷம் எடுக்கும்.
குறைஞ்சது.
ஆனால் அந்த 15 வருஷத்துக்கு நீங்கள் எதுவும் பராமரிக்க போறீங்களோன்னு ஒரு பராமரிப்பு செலவும் இல்லை.
ஓ
சரியோ? அப்போ அப்படி இருக்க ஒரு மரம் ஒரு நாளைக்கு 20-30 லிட்டர் கல் எடுக்கலாம். ஆனாலும் ஆக குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 10 லிட்டர்.
ம்
ஒரு லிட்டர் கல் 100 ரூபாய்க்கு விற்றா கூட 5 மாசத்துல எடுக்க போகிற கல்லுன்ற பெறுமதி 1,50,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம்
நான் சொல்றது ஆக குறைஞ்ச கணக்கு.
ஆ குறைஞ்ச 10 லிட்டர்.
ஒரு 10 பனையை நீங்கள் மெயின்டைன் பண்ணால் 15 லட்சம் ஒரு வருஷத்துக்கான வருமானம்.
கடவுளே.
5 மாதம் உழைச்சா காணும், 5 மாதம் சும்மா இருக்கலாம்.
ம் உண்மை
ஆனால் நாங்கள் அந்த பெறுமதியை உணராமல் பனை மரம் என்றாலே ஏதோ எங்கட நாட்டுக்கு ஆகாத ஒரு பொருள் மாதிரி இடித்து தள்ளுறதை பார்க்க உண்மையாக அந்த நாங்கள் பெத்த தாயையோ குழந்தைகளை கூட ஒரு மதிக்க தெரியாமல் இடிச்சு தள்ளுற மாதிரி தான் அந்த ஃபீலிங் அந்த நேரம் எனக்கு வரும் உண்மை.
இடிச்சுதல். அருமை. இந்த ராவணன் என்றது ஒரு, அதாவது ஒரு பிரபலமான தமிழ் மன்னன். அவரை பற்றி எங்களுக்கு ஃபீட் பண்ணிப்பட்டிருக்கிற விஷயங்கள் வந்து கூடாத மாதிரி. ஆனால் அவர் ஒரு சிவபக்தன், ஒரு இசையமைப்பாளர்.
ஓமோ,
இந்த வனத்துக்கு நீங்கள் ராவணன் அவர்களுடைய பெயரை வச்சதுக்கான காரணம் அறியணும்னு நினைச்சேன் நான்.
நல்லது, நல்ல கேள்வி. ஆனால் இதற்கு நான் ரெண்டு காரணம் இருக்குது. நான் அதை வச்சதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணம்.
ஓ ஓ ம்.
ஒன்று, ராவணன் இலங்கை வேந்தன், இலங்கைக்கான ஒரு தலைவன், இலங்கை தலைவன்.
இலங்கைக்கு அதிபதி. ம்.
அதே நேரம் அவன் ஒரு தமிழன்.
தமிழன் என்ன?
அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ம்
அப்போ முழு இலங்கையையும் ஒரு குடையின் கீழே ஆண்ட ஒரு மன்னனாக நாங்கள் பார்க்கிறோம்.
ம்.
அதே நேரம் சிங்கள மக்களும் அவனை மதித்து நேசித்து வச்சிருக்கிறோம்.
நேசித்த.
அப்போ நாங்கள் இந்த இலங்கை தீவில் ஐக்கியப்பட்டு ஒண்டா வாழணுமாக இருந்தால் ராவணன் என்ற பாயிண்டில் நாங்கள் ஒன்று சேரலாம்.
கண்டிப்பா. யா.
இது ஒன்று.
ம்
ரெண்டாவது, ராவணன் ஒரு இயற்கை நேசிப்பாளன், அதை விட ஒரு சிறந்த இயற்கை மருத்துவன்.
ம். மருத்துவர் என்ன?
ராவணன் எழுதின மருத்துவ குறிப்புகள் என்று சொல்லி கூட ஏகப்பட்ட குறிப்புகள் இருக்கு.
ம்.
அப்போ இன்றைக்கு அந்த ஹேர்பல் மெடிசின் என்று சொல்லி எல்லாரும் ஓடினோம் இல்லோ, இதுகளையெல்லாம் அந்த காலத்திலேயே உருவாக்கி அதை கொண்டு மருத்துவம் செய்யணும் என்று எழுதினால்தான் ராவணன்.
ஆரம்பம் அவைதான் இருந்தது. ம்.
ஆகவே அதுவும் ஒரு காரணம். இதே மாதிரி அந்த இயற்கை மெடிசன்ல இருந்து சகலது இதுக்குள்ள எதிர்காலத்தில் வரும்.
நிறைய மூலிகை செடிகள் உருவாக்கி இருக்கிறீர்கள்.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, ஏகப்பட்ட மூலிகைகள் தானாயே. என்ன சொல்றது, மரங்களை உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் எல்லாத்தையும் உருவாக்கணும் இல்லை, நாங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டாலே மரங்கள் தானாகவே முளைக்கும்.
வந்துடும் என்ன உங்களோட மைண்டுமாக்கு ஒரு காரணம்.
இதுக்குள்ள நான் நட்ட மரங்கள் ஒரு 70%ண்டா, ஒரு 30% மரம் இதுக்குள்ள தானாக முளைச்சது. நான் இதை செய்து கொண்டிருக்கேன், தானாக மரம்.
ம் ம்
அப்போ அந்த வகையில் நிறைய மூலிகைகள் இதுக்கு இருக்குது.
ம்.
அதுகளும் ஒரு காரணம் ராவணன் வனம் என்ற அந்த பேரை இதுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு.
அருமை அருமை. இந்த காலத்து இளைஞர்கள் மத்தியில் இயற்கை மீதான காதல் வந்து குறைவு. ஏனெண்டா சில பேர் ஏல் எடுத்துட்டே ஒரு செயின் கொண்டு வேண்டுவாங்க.
ஓமோ,
தொழில் இல்லாதவன் வந்து மரத்தை வெட்டி கொண்டு திரிகிறாங்க.
ம்,
அப்போ அப்படியான ஆட்களுக்கு அது எங்களோட சிஸ்டத்துலேயும் பிள்ளை என்று நான் சொல்லக்கூடியதாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
ஏனெண்டா எங்களுக்கு அந்த அதன் அருமையில வடிவாக சொல்லித்தர இல்லை. நீங்கள் அங்கே உணர்ந்த விஷயங்களை அவைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? பெற்றார் என்ன செய்ய வேணும், இந்த சமூகம் என்ன செய்ய வேணும், அடுத்த சந்ததிக்கு என்ன சொல்றீங்க?
இந்த மரங்களோ இந்த மண்ணோ நாங்கள் உருவாக்கினதில்லை.
ம் ம்
இதை நாங்கள் அனுபவிக்கலாமே தவிர அழிக்கக்கூடாது.
ம்.
அப்போ இந்த மரங்களை அழிக்கிறதுன்றது எங்களை நாங்களே அழிக்கிறதுக்கு சமன்.
அழிக்கிறது சமன்.
இப்போ மாதனமுத்தான்ற கதை என்று சொல்லி சின்ன வயதில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு ஆள் நுனிக்கிளையில் இருந்து கொண்டு மரத்தை வெட்டி கொண்டிருந்தார்.
தான் நம்மளது.
ஓ, அப்போ ஒரு ஆள் வந்தவர் சொல்லியிருக்கிறார், டேய் நீ இந்த மரம் முறிஞ்சு விழுந்து சாக போகிறேன். அப்போ அவர் நம்ப இல்லையா, வெட்டியிருக்கார். வெட்டி விழுந்துட்டு முறிஞ்சு கிடந்து கேட்டிருக்கார், குருவே நீ ஒரு பெரிய ஆள், உனக்கு எவ்வளோ புத்தி இருக்குது பாத்தியா, நான் விழுவேன் உனக்கு என்னட்டு முதலே தெரியும்.
மரத்தை வெட்டினா நீ விழுவேன்றது தெரியும் தானே. அது மாதிரி இந்த காட்டுகளை அழித்து இந்த மரங்களை அழித்து நாசமாக்கினோம் என்றால் நாங்கள் அழிகிறது நிச்சயம். அதான் சொல்றது, இயற்கை எல்லாவற்றையும் தின்று சமிக்கும். ஒரு மனிதனோ ஒரு மிருகமோ இந்த இடத்துல செத்து கிடந்தா ஒரு 2-3 கிழமையில நாங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி மண்ணுக்குள்ளே போயிடுவோம்.
அதுவே எல்லாம் டைஜஸ்ட் ஆகிடும்.
எங்கே போகிறோம்னு தெரியும், அப்படியே அழிஞ்சு போயிடுவோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். உண்மை உண்மை.
மரமும் கொஞ்சம் காலம் எடுக்கும். இதுதான் இயற்கைன்ற நியதி. இயற்கை
பொலித்தீனோ பிளாஸ்டிக்கோ ஒன்றும் தப்பாது, எல்லாத்தையும் எரி மேலே வந்தாலும் எல்லாம்
எல்லாத்தையும் இயற்கை அனைவற்றையும் தின்று சமிக்கும். அப்போ இயற்கையை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல், அதை வந்து நாங்கள் தொந்தரவு பண்ணாமல் அந்த இயற்கையோட வாழ்ந்தோம் என்றால் அதை போல மகிழ்ச்சி வேறொன்றும் இல்லை. அதில் இந்த ராவணன் வனம் என்ன பங்கு செலுத்தும் என்றால், இன்னும் இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்களா எவ்வளவு அழகாக இருக்குண்டு. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் இது செழிச்சு ஓங்கின ஒரு சோழ காடாக இருக்க இதை வந்து பார்க்க போகிற மாணவர் சமூகத்துக்கு, இளம் சமூகத்துக்கு எப்படி இருக்குமென்று சொன்னால், இந்த காட்டை பார்த்துட்டு ஒரு ரசிக்கிற ஒரு குணம் உண்டு வரும்.
இல்லை.
அது நிச்சயமா.
எனக்கு வந்தது இப்போ உண்மை
அப்போ அது வரையக்குள்ள ஒரு நல்ல எண்ணம் வந்துச்சு என்றால் அந்த கெட்ட எண்ணம், அழிக்கிற எண்ணம் வராது.
இல்லாமல் போயிடும், வராது.
அந்த நெகட்டிவ் எனர்ஜியை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த ராவணன் மனம் எதிர்காலத்தில் தன் பணியை செவ்வனை செய்யும் என்ற 100% நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி மட்டும்தான். எவ்வளவோ வசதிகள், நெச்ச கார் எடுக்கலாம், கிரெடிட் கார்டில் என்ன வேணாலும் இல்லை, அப்படியும் வாழலாம் ரெண்டு இருக்கிற ஒரு நாடு பிரிட்டிஷ் அல்லது எல்லா வெளிநாடுலேயும் இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து ஒன்றை உருவாக்கி இருக்கிறீங்களா? அது இந்த ரகசியத்தையும் சொல்லுங்க.
நான் இது இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒரு சிங்கள பள்ளிக்கூடம் ஒன்றில் ஒரு தண்ணி, அவைகளுக்கான தண்ணி வழங்குதல் ஒன்று செய்து கொடுத்தேன் நான்.
நல்லது.
அப்போ அந்த இடத்துல நான் ஒரு பேச்சு பேசக்குள்ளே சொன்ன வசனம் இதுதான், அதுக்கு தான் சொல்ல வரேன். இல்லை, பிரித்தானியா வந்து ஒரு நிறைஞ்ச அழகான நாடு. ஆனால் அந்த அழகை நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து ஜன்னலுக்கால பார்த்து தான் ரசிக்கலாமே தவிர இப்படி வெளியில இருந்து பார்த்து ரசிக்கலாம். ஏனெண்டா வருஷத்தில் கிட்டத்தட்ட 8 மாதம் குளிராக இருக்கும்.
குளிர் குளிர்
மற்றது வெக்க காலத்திலையும் வந்து நீங்கள் போய் வெளியில இருந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சூழல் இருக்காது.
உண்மை.
அதை விட எங்களின் நிச்சயமா நாங்கள் பிறந்தது, நாங்கள் படைக்கப்பட்டது இந்த ஹொட் கண்ட்ரிஸ் இதுக்கு.
ஹெட்டிக்கும் தானே இங்கே வாழ்றதுக்கு என்ன
அப்போ அழகன்றதை நாங்கள் அனுபவிக்க வேணும். இது அதை விட்டுட்டு அழகை நாங்கள் ஜன்னலுக்குள்ளால பார்த்து போட்டோவில் பார்த்தா அழகாக இருக்கிறது இல்லை அழகு. அந்த அழகை வந்து நாங்கள் எப்போவுமே ஒரு ரசித்து அதோடு நாங்கள் ஐக்கியப்பட்டு வாழைக்குள்ள அந்த கிடைக்கிற சுகம் இருக்கல்லோ, அதுதான் கடவுள்ன்றதை தான்.
உணர்ந்து ரசிக்க வேணும்.
உண்மையாக தான் கடவுள்ன்றது.
பிரபஞ்சம் பிரபஞ்சம் யூனிவர்ஸ்.
நாங்கள் ஒரு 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 நாங்கள் பிரார்த்தனையில் இருக்கக்குள்ளே அந்த எங்கேயோ போவோம்னு சொல்லுவோமல்லோ, அதுதான் இது.
ம்
அப்போ அங்கே நான் எந்த வசதியாக ஒரு செயற்கையான வசதிக்கு வாழுறதை விட இந்த இடத்துல வந்து இந்த மண்ணில் எங்கட காலை புதைச்சி நடக்க, செருப்பும் இல்லாமல் நடக்கக்குள்ள அந்த மண் எங்கட காலில் உரசும் தானே. இந்த உரசேக்க வார அந்த சந்தோஷம் எப்படி இருக்குமென்று சொன்னால் அந்த அது ஒரு புதுசாக பிறக்கிற ஒரு உணர்வு ஒன்று வரும்.
சிவாஜி படத்தில் ஒரு வரியே இருக்குது, மண்ணோடு பேசிக்கொண்டே போவோம் மழலைகள் ஆவோம் என்று சொல்லி.
நிச்சயமா நிச்சயமா. அந்த எனக்கு உண்மையா அஞ்சலை எனக்கு அந்த மயற்குச்சரி இது அந்த இதான் எங்களோட மண்ணில் நாங்கள் கால் புதைக்க வர அந்த சந்தோஷம் இருக்கல்லோ, அந்த சந்தோஷம் இப்போ இல்லாமல் பண்ணி கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
ஏன் இல்லை, அது உண்மைதான்.
அந்த இயற்கையை பற்றிய புரிதல் இல்லாமல் இன்றைக்கு எங்களோட மேதகுவை பற்றி எல்லா அரசியல் கட்சிகளும் சகட்டு மேனிக்கு கதைக்கணும். அவர் தான் எங்களுக்கு உரிய தலைவர், அவர் தான் நாங்கள் அவரை பின்பற்றோம்லாம் சொல்லிடும்.
ஆனால் ஒரு இயற்கை
ஆனால் மேதகுன்ற ஒரு மிக முக்கியமான இது, அவர் ஒரு இயற்கை நேசிப்பாளர், இயற்கை எனது நண்பன் என்று பல இடங்களில் சொன்ன ஒரு ஆள்.
ஓ ஓ
மேதகுவை நேசிக்கிறவர்கள் மேதகுவின் நண்பனை அழிப்பார்களா?
அழிக்க மாட்டார்கள்.
ஆனால் இப்போ நாங்கள் எங்களோட சமூகம் மேதகுவை எங்களோட தலைவர் என்று சொல்கிறோம்.
சரி, அதை கதைச்சு கொண்டு அழிச்சு கொண்டு தெரியும்
ஆனால் மேதகுவின் நண்பனர் இயற்கை.
அவற்றை இயற்கை.
அந்த இயற்கையை நாங்கள் இன்றைக்கு சகட்டு மேனிக்கு அழித்து தள்ளி கொண்டு எங்களோட பெத்த தாயை அழிச்சு கொண்டிருக்கிறோம். நான் இங்கே கனவேருக்கு இங்கே வாழ்கிற எங்களோட மக்களுக்கு நான் சொல்கிறேன் நான் என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த மண்ணில் வாழுறது நீங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டம். ஏன்னா இந்த மண்ணில் வாழ்கிறதே ஈஸி இல்லை. அதையும் நீங்கள் நல்லபடியில் இயற்கையை சீராக பேணி நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள தேவையில்லை, தானாக தேடி வரும்.
வெறும்
அதுதான் என்ற எண்ணமும் அதுதான், என்ற நோக்கமும் அதுதான், என்ற போதிக்கிறதும் மக்களுக்கு நான் அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லாம் உடனடியாக கைகூடாட்டிலும் காலம் எங்களுக்கு அனைவற்றையும் அணைச்சி தரும் என்ற நம்பிக்கை இருக்குது.
காலம். அருமை, அருமையான கருத்துக்கள். இந்த மண்ணுக்கு ஒரு பெருமை.
நன்றி,
நவீன ராவணன் என்று செல்லம்மா மக்களால் அழைக்கப்படுற பொன் சுதன் அண்ணாட ராவணன் வனத்துக்குள்ள இருந்து அதனுடைய அந்த சூரியன் மறைகிற அந்த பொழுது அந்த அந்த வைப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி கதைச்சிருந்தோம். உங்களுடைய அருமையான நேரத்துக்காக, இந்த நேர்காணலுக்காகவும், என்ன இந்த காணொலியை பதிவு செய்ய அனுமதித்தமைக்காகவும் நன்றிகள் அண்ணா.
மிக்க நன்றி. நீங்கள் இங்கே வந்து எங்கள் இந்த இடத்தை பதிவு செய்து எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு குறிப்பாக இயற்கையை நேசிக்கிறவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நான் தான் உண்மையில் உங்களுக்கு நன்றி சொல்ல வேணும்.
Thank you அண்ணா.
மிக்க நன்றி. நாங்கள் இன்னும் ஒரு தடவை சந்திப்போம் கொஞ்ச நாளால். இது மக்கள் பாவனைக்கு நான் இது திறந்து விடுற நேரத்தில் உங்களை நிச்சயமாக நான் சந்தித்து திருப்பி இதை பற்றி ஒரு கால் நாங்கள் கதைப்போம்.
கண்டிப்பாக
இதை நீங்கள் எவ்வளவு நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் இது ஒரு புண்ணியமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிச்சயமாக.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி, நன்றி.
இயற்கையை நேசிக்கிற மக்களுக்கு இந்த புது வருட தினத்தில் இந்த காணொளி ஒரு மிகவும் பிரமாதமான காணொளியாக இருந்திருக்கும். எனவே இந்த காணொளியை பார்க்குறதோட மட்டும் நின்று விடாமல் சுதனண்ணா சொன்ன அருமையான கருத்துக்களை எங்களோட மக்கள் மத்தியில் விதைச்சு கொண்டு போகிற நேரம் இந்த காணொலியை உங்களோட நண்பர்கள் வட்டத்திலேயும் சமூகத்திலேயும் பகிர்ந்து விடுமாறு கேட்டுக்கொண்டு இந்த ஒரு அருமையான லொக்கேஷன்லேருந்து நான் இப்போ விடைபெற போகிறேன். ஒரு உண்மையாக ஒரு கவலையோட விடைபெற போகிறேன். என்னென்னு சொன்னால், அந்த மண் வாசம், அந்த மண் மணக்கும் இல்லையா, அந்த மழை வரக்கு கொஞ்ச நேரம் முன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வருது இந்த இடத்துல நிற்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.